ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். அனைவருக்குமே இனிய குருநாள் வியாழக்கிழமை நல்வாழ்த்துக்கள். பாபாவுடைய ஒரு அற்புதமான காட்சி தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பதிவில் என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ண போகிறீங்க. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். சாய்ராம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு மணிக்கு அம்பத்தூரில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரராவ் நகரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ ஞான சாய்பாபா ஆலயத்துக்கு நான் போயிருந்தேன். ஞான சாய்பாபா ஆலயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆலயம். ஏன்னா பாபாவுடைய திருவடியை தொடலாம், பாபா கிட்ட எவ்வளோ நேரம் வேணால் அமரலாம், அது போல் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். நேற்று இரவிலிருந்தே பாபா மனசுக்குள்ளே என்னுடைய மனசுக்குள்ளே சில விஷயங்கள் சொல்கிற மாரி ஒரு உணர்வு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. காலையில் என்னுடைய அபிஷேகத்தை பாரு, நாளைக்கு வேலைக்கிழமை என்னுடைய அபிஷேகத்தை வந்து ஞான சாய்பாபா கோயிலில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு உணர்வு தோண்டிக்கிட்டே இருந்தது. அதனால் நான் காலையில் என்ன பண்ணேன்னா ஒரு அஞ்சு மணிக்குன்னா அலாரம் வச்சுட்டு குளிச்சுட்டு கரெக்டாக ஒரு ஆறு ஆறே காலுக்கு ஞான சாய்பாபா ஆலயத்துக்கு வந்தேன். சைரம் ஆலயத்துக்குள்ளே வந்த உடனே பாபாவுடைய திருமேனியை பார்த்தேன். பாபா அபிஷேகம் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருந்தார். பாபாவுக்கு நெஞ்சார நன்றிகளும் நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டு அவருடைய முகத்தை உற்று ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். மங்களஸ்தானத்தில் பாபாவுடைய இந்த திருமேனியை நம்ம உற்று நோக்கும் பொழுது அந்த வெண்மை நிறத்தில் இருக்கிற சத்குருநாதரை நம்ம மனசார பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பேரானந்தமும் சந்தோஷமும் ஏற்பட்டது. என்னுடைய ஆனந்த கண்ணீரை பாபாவுடைய திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிட்டு தொடர்ந்து பாபாவுடைய இந்த அபிஷேகத்தை உற்று கவனிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப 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 ஒரு ஆனந்த நிலைக்கு பாபா கொண்டு போனார். பாபாவுடைய அருகாமையில் இவ்வளோ கிட்ட நின்று இந்த காலை நேரம், வேலைக்கிழமை காலை நேரம் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அதே போல் பாபாவுக்கு பாலபிஷேகம் பண்ணுறது, இந்த காட்சியை எனக்கு இன்னைக்கு கொடுத்த நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கும் நம்ம சத்குரு ஸ்ரீ ஞான சாய்பாபா ஆலயத்தில் இருக்க நம்ம பாபாவுக்கும் கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது பாபாவுக்கு காலை நேரத்தில் பாலபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காட்சி வந்து ஒவ்வொரு பக்தர்கள் இதயத்திலும் எப்பொழுதும் நினைவில் வைங்க. ஏன்னா குரு என்றவர் ஒரு பிரதான தெய்வம். அவர் கை கொடுத்து ஒரு மனிதனை காப்பாற்றினார்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை எல்லா இடத்திலும் வெற்றி அடையும். சைராம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாபா எனக்கு ஒரு தெய்வீகமான ஒரு கனவு காட்சி கொடுத்தாரு.
அந்த கனவு காட்சியில் நான் ஷிரடியில் தோரகமாய்க்குள்ளே அதிகாலை நேரத்தில் உள்ளே போயிட்டுருக்கேன், லைனில் போயிட்டுருக்கேன். பக்தர்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அந்த நேரத்தில். அப்போ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த ஷிரடி வாசிகள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே பாபாவுடைய அந்த தரையை சுத்தம் படுத்துகிறாங்க காலை நேரத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா மாப் போடுறாங்க, தண்ணி தெளித்து அப்படியே க ஒரு டவுலில் வந்து அந்த தோரகமாய் தரையெல்லாம் துடைக்கிறாங்க. அப்போ லைனில் வரவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லைனில் செக்யூரிட்டி இருப்பாங்க, அவங்க வந்து இந்த பக்கம் போங்க, இங்கே இப்படி மாப் போடுறாங்க, இப்படி போக தேவையில்ல எல்லா ரெண்டையும் சொல்கிறாங்க. நான் கிட்ட வந்த உடனே ஒரு செகண்ட் பாபாவை உற்று நோக்கி பார்க்குறேன். பாபா, இவ்வளோ வருஷம் உன்னுடைய தொடர்பில் உன்னுடைய கூட்டுறவில் நானும் ஒரு பக்தனாக நான் வந்துட்டுருக்கேன், என்னை ஷீரடிக்கு நீங்கள் வர வைக்கிறீங்க, என்னுடைய நிலைகளெல்லாம் எப்போ சாய்நாதா மாறும், கண்டிப்பாக நீங்கள் மாற்றுவீங்க. கருமா என்ற ஒரு விஷயம் எல்லா வித மனிதர்களும் இருக்குது, என்னுடைய கருமாக்கள் என்று பாபா தீரும் அப்படின்னு பாபாண்ட ஒரு மனசார ஒரு பிரார்த்தனை அந்த தோரகமாயில் இருக்க சாய்நாதரை பார்த்து அந்த நேரம் நான் அந்த வேண்டுறேன். அப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா, அந்த நேரத்தில் இப்போ என்னுடைய ஒரு பக்தன் பார்த்தீங்கன்னா கீழே வந்து என்னுடைய தோரகமாயை சுத்தப்படுத்துகிறான், ஒரு துணி எடுத்து தண்ணியை பிழிஞ்சு தோரகமாயை சுத்தப்படுத்துகிறான், நீ அதை பண்ணு, கண்டிப்பாக வந்து உன்னுடைய கர்ம நிலைகள் எல்லாமே மாறும், உன்னுடைய நிலைகள் மாற்றி உனக்கு நான் நல்ல ஒரு வசந்தத்தை அருளை செய்வேன் அப்படின்னு பாபா சொல்கிற மாரி எனக்கு ஒரு உணர்வு கிடைக்கிது. அப்போ நான் வந்து அங்கே இருக்க செக்யூரிட்டியை கேட்டுட்டு நான் இந்த துணி எடுத்து இங்கே மாப்பு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கனவு காட்சியில் மாப்பு போடுறேன் சாய்ராம். இது வந்து ஒரு கனவு காட்சியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த கனவு காட்சியை நம்ம சென்னை அம்பத்தூரில் வெங்கடேஸ்வரராவ் நகரில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ ஞான சாய்பாபா வந்து இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காரு சாய்ராம். இப்போ இந்த மங்கள் ஸ்தானத்தை நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி பாபா கீழன்னா பாபாவுடைய பாதத்துக்கிட்டலாம் தண்ணி சூழ்ந்திருக்கு. அப்போ பண்டிட் ராஜேஷ் அவர்கள் சொல்கிறாங்க, சாய்ராம் அந்த டவுல் எடுத்து இங்கே கீழே இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தொடங்க அப்படின்றாங்க. எனக்கு ஒரு செகண்ட் என்ன சொல்கிறதே தெரியல சாய்ராம். ஏன்னா கனவு காட்சியில் பாபா எனக்கு கொடுத்தாரு. கொடுத்த கனவு காட்சியை இன்னைக்கு அம்பத்தூரில் இருக்கிற ஸ்ரீ ஞான சாய்பாபா மூலியம் பாபா எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துறாரு சாய்ராம். பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கிறேன். பாபாவுடைய அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச பிறகு பாபாவுடைய தீர்த்தம், பாபாவுடைய பால் அபிஷேகம் இது எல்லாமே கொடுத்தாங்க. பாபாவுடைய சந்தனம் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றியை நான் இந்த நேரத்தில் ஞான சாய்பாபாவுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ இந்த காட்சியை பாருங்கள். பாபா அவருடைய மங்கள் ஸ்தானம் முடிஞ்சிட்டு அடுத்து ஆரத்தி நிலைக்கு தயாராக இருக்காங்க சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு வந்து சாம்பிராணி போட்டுட்ருக்காங்க. பாபாவுக்கு இந்த சாம்பிராணி ஆரத்தி காட்டிட்ட பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியம் கொடுக்க போகிறாங்க. நெய்வேத்தியம் முடிஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஷிரடி மாச்சி பண்டர்பூர் ஆரத்தி வந்து போட போகிறாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம இன்றைக்கி வேலைக்கிழமை அம்பத்தூரில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ ஞான சாய்பாபாவுடைய திருமேனியை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். பாபா காலையில் உணவு சாப்பிட்ற அந்த அற்புதமான காட்சியை என்னோடு சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணிகிட்ருக்குங்க.
எல்லாருக்குமே எப்பொழுதும் பாபா நன்மை தான் பண்ணுவார். பாபாவை நம்பியிருக்க ஒவ்வொரு பக்தர்கள் இதயத்திலுமே பாபா வாழ்ந்துட்டு இருக்காரு. கஷ்டங்களும் கவலைகளும் கொடுக்குற சாய்நாதர் கண்டிப்பாக அதுக்குண்டான விடயம் வாழ்க்கையில் கொடுப்பாரு. ஆகையால் ஒவ்வொரு பக்தர்களும் நீங்கள் பாபா மேலே வச்சிருக்க நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தி சாய்நாதருக்கு எந்த வழியெல்லாம் எனக்கு உதவிகள் பண்ணுவார், என் வாழ்க்கையில என்னை மாற்றுவார் சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். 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 அல்லா மாலிக்.
ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகாராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஆசீர்வாதம் புரிவோம்.